தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில யாருதான் வெற்றி கனியை பறிக்க போறா? விசிகேவும் பாமகவும் தான் இந்த தொகுதியில நிக்க போறாங்கன்னு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. விசிகே தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் கடந்த முறை அதுல நின்று வெற்றியும் பெற்றிருக்காரு. ரொம்ப பெரிய வித்தியாசத்தெல்லாம் வெற்றி பெறல, ஒரு 5000 ஓட்டு வித்தியாசத்துக்குள்ளதான் அவரோட வெற்றி இருந்திருக்கு. சோ இந்த வாட்டியும் அங்கேதான் நிக்க போறாரா இல்ல வேற தொகுதி மாற போறாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனா பாமக வந்து இந்த முறை நாங்க அங்க நிக்க போறோம், சிதம்பரம் தொகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்களாம். இப்ப எந்த ஒரு கூட்டணியில இருந்தாலுமே பாமக வந்து சிதம்பரம் தொகுதிய முக்கியமா கேட்டிருக்காங்களாம். சோ சிதம்பரம் தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி நிக்க போகுதுங்கிறது உறுதியாகுது. சரி, இப்ப வந்து சிதம்பரம் தொகுதியோட நிலவரத்தை பத்தி பார்ப்போம். இப்ப திரு திருமாவளவன் அவர்களோட தொகுதி அங்க வந்து பிரபல யூடியூப் சேனல் ஒண்ணு வந்து போய் ஒரு மக்கள் கிட்ட எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, எப்படி வந்து உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எப்படி செயல்பட்டு இருக்காரு, உங்களுக்கு நல்லது பண்றாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஒவ்வொருத்தவங்க இல்ல, தொகுதி பக்கமே வர்றது இல்ல, இந்த தொகுதி எம்பி யாருன்னே எங்களுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட 90% மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து எதுவும் செய்யல, ஒரு பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அந்த பஸ் ஸ்டாண்டு கூட சரி பண்ணி கொடுக்கல, இப்பதான் வந்து அடிக்கல்லே நாட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. நீங்க நினைக்கலாம் இவங்க வந்து ஏதோ ஒரு எதிரான உள்ள ஒரு சமூகத்தினர்கிட்ட போயிட்டு அங்க எடுத்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி தான் சர்வே வரும் அப்படிங்கிற மாதிரி எடுக்கலாம். ஆனா அவங்க போய் எடுத்தது ஒரு கடை தெரு, அங்க வந்து பலதரப்பட்ட மக்களும் வந்து போற இடத்துலதான் அந்த இதை எடுத்திருக்காங்க. கடைகள்ல வந்த மக்கள் கிட்ட அப்படிதான் அந்த தகவல்கள் எல்லாம் சேகரிச்சிருக்காங்க. ஒரு தொகுதியில ஒரு எம்பி ஜெயிச்சிருக்காரு அப்படின்னா அவர் மேல கொஞ்சம் மக்களுக்கு வந்து அதிருப்தி தான் அதிகமா இருந்திருக்கும். எப்பவுமே வந்து ஜெயிச்ச இடத்துல திருப்பி ஜெயிக்கிறது தான் கம்மி, திருப்பி வேற ஆள் மாறுவாங்க, அதுக்கப்புறம் தான் ஜெயிப்பாங்க. அதுபடி பார்த்தா திரு திருமாவளவன் அவர்களுக்கு கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு கம்மியா தான் இருக்கு. இங்க வந்து பாமகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாமகவுக்கு அங்க வெற்றி வாய்ப்பு இருக்குமா, பாமகவுக்கு முதல்ல அங்க ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா பாமகவோட கோட்டையாக இருந்ததுதான் சிதம்பரம் தொகுதி. சிதம்பரம் தொகுதியில முன்னாடி வந்து தலித் எழில்மலை, பொன்னுசாமி போன்றவர்களை நிறுத்தி பாமக வெற்றி பெற செய்து மத்திய அமைச்சரவையிலும் இடம்பெற செய்தது. அப்பவும் அது தனி தொகுதியா தான் இருந்திருக்கு. அந்த தனி தொகுதியில அவங்களை நிறுத்தி வெற்றி பெற செய்து மத்திய அமைச்சரவையில இடம் கொடுத்திருக்கு. அதாவது பாமகவுக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறாங்கன்னா அதை வந்து அவங்களுக்கு கொடுத்திருக்கு. பட்டியலின மக்களுக்காக செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இதை பாட்டாளி மக்கள் கட்சி செய்யல அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்து மத்திய அமைச்சரவையில எந்த ஒரு பட்டியலின மக்களும் இடம்பெறவே இல்லைங்கிற வரலாறு தான் இருந்திருக்கும். அதை வந்து மாத்தி அமைச்சது பாட்டாளி மக்கள் கட்சி தான். சோ தொடர்ந்து வெற்றி பெற்ற தொகுதி இப்ப ஏன் அங்க வந்து நிக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தா இப்ப வந்து அந்த கூட்டணி கட்சிகளுக்கு அந்த இடம் ஒதுங்கிடுது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி அங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. சோ இந்த வாட்டி என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, அதை ஏன் நம்ம விடணும், நம்மளோட கோட்டையா இருந்த இடம் தானே, அதனால இந்த வாட்டி இங்கதான் நிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிக வாக்கு வங்கி இருக்கு அந்த தொகுதியில. அதிகமா வன்னியர் மக்களும் அங்க அதிகமா வசிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அனைத்து தரப்பு மக்களுக்குமே அங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. ஆனா இந்த பட்டி என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் போன வாட்டியே வந்து குறைந்த வாக்கு வித்தியாசத்தை தான் வெற்றி பெற்றாரு, அதனால இப்ப வந்து அவருக்கு அந்த இடத்துல நிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி தான். இப்ப வந்து அவர் வந்து திருவள்ளூர் தொகுதியை தேர்ந்தெடுத்திருக்காகவும் தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அங்கேயும் பாமகவுக்கு செல்வாக்குள்ள தொகுதி தான் திருவள்ளூர் தொகுதியும். திருவள்ளூர் தொகுதியும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. சோ இந்த கள நிலவரப்படி பாமகவுக்கு இந்த வாட்டி அதிக வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பல தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. இது குறித்த உங்கள் கருத்தை நீங்க கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு அனைத்துமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.